முக்கிய செய்தி, சிறையிலிருந்து வெளிவந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்தித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி நேற்று உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் நிபந்தனை ஜாமீனில் நேற்று வெளியே வந்தார். புழல் சிறையிலிருந்து வந்த அவருக்கு திமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனை அடுத்து இன்றைய தினம் அவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருக்கிறார். அவரை அமைச்சர்கள் நேரில் சந்தித்தும் மற்றும் திமுக ஆதரவாளர்கள் நேரில் சந்தித்தும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை அவரது முகாம் இல்லம், அதாவது பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய குறிஞ்சி இல்லத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று நேரில் சந்தித்தார். இது தொடர்பான புகைப்படங்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். அந்த எக்ஸ் தளத்தில் பகிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் பாசிஸ்டுகளின் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைக்கு எதிராக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியுள்ள நிலையில் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைவாசம் முடித்து வெளியே வந்திருக்கும் அவரை இன்று நேரில் சந்தித்து வரவேற்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவரது பணிகள் மேல்மேலும் சிறக்க வாழ்த்தி மகிழ்கிறோம் என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனான சந்திப்பின் போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்து கொண்டு அவரை இந்த வாழ்த்தி வரவேற்பதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்றைய தினமே அமைச்சர் உதய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வெளியே வந்தது தொடர்பாக தனது எக்ஸ் தள பதிவில் உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என்று பதிவிட்டு பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சந்திப்பு தொடர்பாக வாழ்த்துகிறோம் என்றும் அவரது பயணம் சிறக்கட்டும் என்றும் வாழ்த்தி தனது எக்ஸ் தள பலத்தில் பதிவில் பதிவிட்டிருக்கிறார். இதனை அடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக நேற்று தினம் அவர் வெளிவந்த போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமரை சந்திப்பதற்காக டெல்லி சென்றிருந்த காரணத்தினால் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க முடியவில்லை. இன்று விமானம் மூலம் டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்பக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விமான மையத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சந்திப்பார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நாளை பல்வேறு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை ராணிப்பேட்டை செல்ல இருக்கிறார். அதற்கு ராணிப்பேட்டை செல்ல இருக்கிறதற்கு முன்பாக அவர் திருவள்ளூரில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் தங்க இருக்கிறார். எனவே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திருவள்ளூர் சென்று அங்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சென்று சந்திப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. முன்பதாக இன்றைய தினம் காலையிலிருந்து திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் திமுக பிரமுகர்களும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவந்ததை அடுத்து அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரில் சென்று வாழ்த்து பெற்றிருப்பதை இந்த பதிவின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.